Actor Ramarajan தன்னோட பொண்ணு அருணாவோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவர் எதனால் ஃபீல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 80s பீரியடில் நடித்த படங்களின் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ஆக்டர் ramarajan. இவரோட நடிப்பில் வந்திருந்த கரகாட்டக்காரன், எங்கள் ஊரு காவக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன் இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதுலேயும் கரகாட்டக்காரன் இவரோட கரியர் பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவர் ஆக்ட்ரஸ் நளினி அவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்தில் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் இவங்க பையனோடையும் பொண்ணோடையும் இவர் ஒரு நல்ல உறவுல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. ramarajan அவர்களோட பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆகிருச்சு. அண்ட் ரெண்டு பேருமே இப்போ செட்டில் ஆயிட்டாங்க. சமீபத்தில் ramarajan அவர்கள் சாமானியன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு படத்துக்கான ஒரு சில இன்டர்வியூ நடக்கிறப்ப அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் அவங்க பொண்ணை பற்றி அவர் என்ன ஷேர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, என் பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சு. என் பையன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டான். அவனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே என்னை மாடு தாத்தா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் அந்த மாட்டை பற்றின படங்கள்லாம் நடித்தேன் இல்லையா, அதுதான் அவங்களுக்கு தெரியும். என்கிட்ட ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. எனக்கு ரொம்பவே என் பேர பசங்களை பிடிக்கும். அதே மாதிரி என் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆச்சு, ஆனால் குழந்தை இல்லை. அது என் மனசை நெருடிக்கிட்டே இருக்கும். இத்தனை வருஷமாகவும் நாங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம், போகாத கோயில் இல்லை. ஆனால் இப்போ வர என் பொண்ணுக்கு குழந்தை இல்லை. அந்த ஒரு உறுத்தல் மட்டும் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்பவே ஒரு நல்ல பொண்ணு அவ, அமைதியான பொண்ணு அவ. அவள் லைஃப்பில் ஒரு குழந்தை வந்துருந்துச்சுன்னா என் மனசு ஆறிடும், இந்த கட்டை வெந்துடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அவளுக்கு குழந்தை பிறந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. அண்ட் அவர் பேசினதை பார்த்து நமக்குமே ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அருணா சுப்ரமணியம் அவர்களுக்கு இதுக்கப்புறமாவது ஒரு நல்லபடியாக குழந்தை ஒன்று வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஆசை மட்டும் கிடையாது, அவரோட ரசிகர்களும் அதை தான் ஆசைப்படுறாங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் ஸ்ருதிஹாசன் அவர்கள் ரீசெண்டாக லைவ்ல ரசிகர்கள்ட்ட கத்திருந்தது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஆக்டர் ஸ்ருதிஹாசன் அவர்கள் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி சோசியல் மீடியாவில் லைவ் இன்ட்ராக்ஷன் ரசிகர்கள் கூட நடத்துவாங்க. அப்படி சமீபத்தில் ஒரு முறை நடத்திட்டு இருக்கும் போது ஒரு ரசிகர் ஸ்ருதிஹாசனை பார்த்து நீங்கள் சிங்கிளா கமிட்டடா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதில் ஸ்ருதிஹாசனுக்கு பயங்கர கடுப்பேற்றிருக்கு. அவங்க உடனே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ் நான் இப்போ சிங்கிளாக தான் இருக்கேன், என் லைஃப்பை நல்லாவே போய்கிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் யாராவது வந்தால் நான் மிகிலாயிருவேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக சொல்லியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்ருதிஹாசன் அவர்கள் சாந்தனு அப்படிங்கிற ஒரு பையன் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. கடந்த சில மாதங்களாக இவங்க பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை ஃபாலோ பண்ணிக்கிறது கிடையாது. அண்ட் மியூச்சுவலாகவே பிரிஞ்சுட்டாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க கமிட்டடாக இருக்காங்களா சிங்கிளாக இருக்காங்களா அப்படின்னு அந்த ரசிகர் கேட்கவும் அவங்க கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. அதனால தான் அந்த ஒரு கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. லைவ்ல ஸ்ருதிஹாசன் ரசிகர்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.